கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்ல ஒரு பயங்கரமான மங்களகரமான வார்த்தை, பயப்படாதே திடன்கொள், உனக்கு சமாதானம் உண்டாவதாக, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இதான் அழகான ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். தானியேலுக்கு எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் 19வது வசனத்துல பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்ற பாருங்க. பிரியமான புருஷனே பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவது, திடன்கொள் திடன்கொள் என்றார். இப்படி என்னோடு பேசுகையில் நான் திடன் கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவனே பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றார். ஆண்டவர் அவனை பார்த்து பிரியமான புருஷனே, உங்களை பார்த்தா சொல்ற, பிரியமான புருஷனே, உங்களுக்கு எடுத்தோன்னு சொல்ல சமாதானம் உண்டாகட்டும், நீ சங்கடத்தை விடு, சஞ்சலத்தை நீக்கு, எல்லாத்தையும் விட்டு வா, தைரியப்படு, திடன்கொள். திடன்கொள்னா என்னது? அஞ்சாத, பயப்படாத, கவலைப்படாத, எதையும் பற்றி கலங்காத. ஏன்னா நீ திடன்கொள், என்னால முடியாது, நான் தளர்ந்து போயிருக்கும் போது தேவனுடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தும். அந்த வார்த்தை பிலிப்பியர் 4:12 சொல்லியிருப்பார், அந்த வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளது. இப்போ உங்களோடு பேசிட்டு இருக்க வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளது. திடன் கொள்ளுங்கள், பயப்படாதுங்க. அது சொல்றாரு, பயந்தவனை பார்த்து என்னை திடப்படுத்தினீரே. தானியேல் சொல்றார், தாவீது சொல்றார், எல்லாத்தையும் இழந்தான், மனைவி இழந்தான், பிள்ளை இழந்தான், சொத்து சுகத்தை இழந்தான், தீ வச்சு கொளுத்திட்டாங்க. 1 சாமுவேல் 30 பாருங்க, அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். நானும் சொல்ல, கர்த்தருக்குள் திடப்படுத்துங்க. அந்த தாவீது அதனால ஒன்றை இழந்தவன் மூன்றை பெற்றான். 3 மடங்கு பெலிஸ்தருடைய கொள்ளை, இஸ்ரவேலருடைய கொள்ளை, தாவீதுடைய எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு போனாங்கல்ல, எல்லாத்தையும் மீட்டு கொண்டான். மீட்டு கொண்டவன் இஸ்ரவேலருக்கு ஆசீர்வாதத்தை பார்த்து கொடுத்தா, ரெண்டா வச்சான். நான் சொல்றேன், திடப்படுங்க, தைரியமா இருங்க கர்த்தருக்குள்ள. நீங்க இழந்தது உங்களுக்கு 3 மடங்கு கிடைக்கும். நீங்க போற ஆலயத்துல 1 மடங்கு கர்த்தருடைய அப்பாத்தை கொடுத்துருங்க, ரெண்டை வச்சுக்கிடுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை அதை பார்த்து சொல்ல, திடங்கொள்ளுங்கள். இந்த படகுல வரும்போது ஆண்டவர் இயேசு வாரார் காலையில, பார்த்து பயப்பட்டாங்க. அப்ப சொல்றாரு, கர்த்தர் சொல்ல, பயப்படாத, திடங்கொள். பேதுரு என்ன கேட்டான்? ஆண்டவரே நீரே ஆனாலும் அவங்க கூட நடக்கட்டான்னு. நான் சொல்றேன், கர்த்தர் தான் வாராரு, உங்க பிடிச்சிருக்கிறார், தைரியமா நடங்க. அமிழ்ந்து போனா உங்களை தூக்கி விட்டு ரட்சித்துருவார். தைரியமா திடனா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, நல்ல வார்த்தை. அமிழ்ந்து போகும்போது கூட, காற்றடித்து சூழ்நிலை சரியில்லாத போது கூட எங்களை உயர்த்துகிற கர்த்தர்.
தானியேல் ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருந்தவன். சிங்கக்கபிலிருந்து மீட்டிங்கய்யா. அவன் ஒரு தரிசனத்தை கண்டபோது தாழ விழுந்து சோர்ந்தவனை அப்படி கரம் பிடித்து தூக்கி உன் வார்த்தை நிமித்தம் வந்தேன் என்று அவனை பார்த்து திடப்படுத்தினீங்க. இதே போல இன்றைக்கு ஆண்டவரே உங்க வார்த்தையை கேட்டிருக்கிற பிள்ளைகளை திடப்படுத்தி இழந்து போனதை தாவீதை போல 3 மடங்கு கொடுத்து ஆசீர்வதித்து அவங்க எதெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென்.